வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுங்குடி சாரி தான் பார்க்க போறோம். அது எந்த மாதிரியான சுங்குடி சாரி அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த சாரியை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது பியூர் காட்டன் சாரி அப்படிங்கிறது. ஏன்னா இதை நிறைய பேர் கட்டி நீங்க பார்த்துருப்பீங்க. வயசானவங்க நம்ம வீட்டுல இருந்தா கண்டிப்பா அவங்க கிட்ட இதுல ஒரு சாரியாவது இருக்கும், நீங்க அதை பார்த்துருக்கலாம். ஆமா, இந்த சாரி வந்து பியூர் காட்டன் சாரி. இதுல மிக்சிங் கிடையாது. ஒரு அழகான குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சாரியை பத்தி நல்லா தெரியும். நீங்க அவங்க கிட்டே அழகா கேட்டீங்கன்னா பெருசா சொல்லுவாங்க இந்த சாரியை பத்தி. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல ஒரு நல்ல சாரி, அதுவும் பியூர் காட்டன் சாரி. சம்மருக்கு வேர் பண்ண ரொம்ப ஆப்டான ஒரு சாரி இது. அதனால அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அதுக்கு பக்கத்துல காட்டியிருக்கிற அந்த பிளவுஸை நீங்க எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்க வாங்கி வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியில நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து சுங்குடி சாரி அப்படிங்கிறதுனால இது ட்ரெடிஷ்னல் சாரின்னு கண்டிப்பா தெரியும். இந்த சாரியில வந்து ட்ரெடிஷ்னல் கலர் தான் வரும். இந்த கத்திரிப்பு கலர்லாம் நம்ம அந்த காலத்துல இருந்தே வந்துட்டு இருக்க ஒரு கலர். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி இப்ப இந்த கலர் பாத்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் கலர் காம்பினேஷன். அதாவது நம்ம பழைய காலத்துல இருந்தே எல்லாரும் கட்டக்கூடிய காம்பினேஷன்ல கொடுத்துருக்க சாரி தான் இந்த சுங்குடி காட்டன் சாரி. இது வந்து பாரம்பரிய சாரி தான். அதனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை பத்தி நான் பெருசா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மேக்சிமம் எல்லாருக்குமே இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த சாரியில நிறைய பிரிண்ட் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. அதை நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு சாரியும் ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து ஆஹ் உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு தாராளமா இந்த சம்மருக்கு நீங்க இந்த சாரியை வாங்கி தரலாம். அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இது வாஷ் பண்றது ஈஸி, நார்மல் வாஷ் தான். இப்ப வீட்டுல இருக்க பெரியவங்க அவங்களே வாஷ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சாரீலாம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஈஸியா வாஷ் பண்ணி அவங்க காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கூட உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பார்டரா தான் இருக்கும். டிசைனுமே ட்ரெடிஷ்னல் டிசைனா தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அது மாதிரி இந்த சாரீக்கு வந்து கலம்காரி ப்ளவுஸு, அப்படி இல்லைன்னா பிராசோ ப்ளவுஸ் ப்ளவுஸ் கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
நான் என்னெல்லாம் வீடியோ போட்டேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம்.
எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்க முடியும்.
ஆ, இந்த சாரியில் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ரொம்ப கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க அதிகமாக இந்த சாரீ கட்டுவாங்க.
தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டரும் போட்டுக்கலாம். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் உங்களோட ஆதரவும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி டக்குன்னு வெளியில் போனால் அவங்களால இதை எடுத்து வேர் பண்ணிட்டு போக முடியும்.
உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரி பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
அதனால அதிகமாக இது வந்து வயசானவங்க கட்டுற ஒரு சாரீ தான்.
அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இதில் கொஞ்சம் நியூ டிசைன்ஸ் வந்துருக்குது.
ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருது எல்லாமே அதுல அப்டேட் பண்ணிடுவோம்.
அதை நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்கன்னா நீங்களும் கட்டலாம். காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தால் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கட்டலாம்.
அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத.
நல்லாவே இருக்கும். கரெக்டாக பர்ஃபெக்டாக ப்ளவுஸு தைச்சி அதோட சேர்த்து இதை வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும்.
அதை பார்த்து நீங்க வந்து ஆர்டர் கூட பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்மகிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நீங்க அதை வச்சு கம்பேர் பண்ணி கூட நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஒரு ஒரு கலர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்து வாங்குங்க.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும்.
அதே மாதிரி கலரோட டிஃபெக்ட் நான் சொல்லிடுறேன்.
இதுல வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு கலர் தான்.
நம்ம கடையில் எடுத்துருக்கிறதுக்கும் அது நேர வீடேறிய வீட்டில் வந்து பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து அதே ட்ரெஸ் டிஃப்ரென்ஸ் தான் இந்த செட்டுலையும் இருக்குது.
வயசானவங்க கிடையாது, மிடில் ஏஜ்ல இருக்கவங்க, யங்கர்ஸுக்கு கூட இந்த மாதிரி கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பிடிக்கும். அது ட்ரெடிஷ்னலா இருக்கிறதுனால ரொம்பவே பிடிக்கும்.
நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வைக்கும்போது எது அதிகம் எது கூடன்னு உங்களால் தீர்மானிக்க முடியாது. அதுவே நீங்கள் தனித்தனியாக இருக்கும்போது.
எந்த சாரியை கட்டிக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். அதாவது எந்த சாரியை ஆர்டர் போடுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு கலரும் டிஃப்ரெண்டாகவும் அழகாவும் இருக்கு. அந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப செமையா கொடுத்துருக்காங்க. அதனாலேயே இந்த சாரி ரொம்ப அழகா தெரியுது. கோல்டு கலர்ல ஜரி பார்டர் வேற இருக்கு. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.